வணக்கம். NEWS1TV செய்திகள் வாசிப்பது லலிதா ரவி. தே.மு.தி.க.நலத்திட்டஉதவிவழங்கியது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக திருவொற்றியூர் கிழக்கு பகுதி 7வது வட்டம் சார்பாக ரமலான் திருநாளை முன்னிட்டு 200 இஸ்லாமிய குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. 7வது வட்ட மகளிரணி செயலாளர் ஃபாத்திமா அலாவுதீன் தலைமை வகித்தார். 7வது வட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் முரளி செய்திருந்தார். நலத்திட்ட உதவிகளை முன்னாள் எம்எல்ஏ நல்லதம்பி, கழக மாநில இளைஞரணி செயலாளர் வழங்கினார். கழக உயர்மட்ட குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, வடசென்னை மாவட்ட கழக செயலாளர் செந்தில்குமார் மற்றும் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் புதுயுக பிரியா மற்றும் பகுதி நிர்வாகிகள் வெங்கடேசன், குப்புசாமி, அருளானந்தன், ஜோசப், ஸ்டாலின், நம்பிராஜன், பாஸ்கர், எல்லப்பன், குமார், சதீஷ்குமார், பாலாஜி மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணமூர்த்தி அப்படி கொஞ்சம் லேசா அப்படி தள்ளி உட்காருங்க இந்த பக்கம். கேப்டனின் ஆணைக்கு இணங்க இது ஒரு நலத்திட்ட உதவிகள். இஸ்லாமிய மக்களை ரமலான் நோன்பை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சிகள் தொடங்கி வைக்க நமது கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் பாசமிகு அண்ணன்.
அன்பும் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஏ. முரளி அவர்களே, இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கின்ற மாநில இளைஞரணி செயலாளர், முன்னாள் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர், மட்டக்குழு உறுப்பினருமான ஆரோக்கியராஜ் அவர்களே, கண்ணன் அவர்களே, திருமால் சாமி அவர்களே, தட்சிணாமூர்த்தி அவர்களே, திருவொற்றியூர் 7வது வட்டக்கழக நிர்வாகிகள் திரு பழனி அவர்களே, ஜாதி மதங்களுக்கிலும் சிறுபான்மையர் என்று ஒரு அணியை உருவாக்கி முஸ்லிம்களையும் கிறிஸ்டினையும் தனிமைப்படுத்தி விடுவார்கள். ஆனால் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் மட்டும்தான் முஸ்லிம்களுக்கு என்று ஒரு அணியே கிடையாது. ஏன்னா அவர்கள் மட்டுமில்லை, அவர் எப்பொழுது நடிக்க வந்தாரோ தமிழ்நாட்டிற்கு அவர் தன் நடிப்பு
மறைந்தாலும் மக்கள் மனதில் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுடைய கழக தலைவர் கேப்டன் இருக்கும் திசையை நோக்கி வணங்கி, தேசிய முற்போக்கு திராவிட கழக வடசென்னை மாவட்ட கிழக்கு பகுதி சார்பில் நடைபெறும் இந்த நலத்திட்ட உதவிகள், அதாவது தலைவர் எப்பவுமே சொல்வார், ஒற்றுமையில இந்தியனா இருக்கணும், உணர்வுல தமிழனா இருக்கணும், மொத்தத்தில் மனுஷனா இருக்கணும்னு தான் சொல்வார். அந்த மாதிரி நாங்கள் எதையும் பிரிச்சு பார்க்கறது கிடையாது. எங்களுக்கு எம்மதமும் சம்மதம். அந்த அடிப்படையில தான் இந்த தலைவர் மண்ணை விட்டு மறைந்தாலும் பொதுச் செயலாளர் அன்னியார் அப்படியே பின்பற்றி நடந்து கொண்டிருக்கார். அதுக்கு உதாரணம் தான் இந்த வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு தம்பி, இனிய நண்பர், முன்னாள் சட்டமன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்ய வருகை தந்திருக்கும் என் அன்பு நண்பர் நல்லதம்பி அவர்களே, கு. நல்லதம்பி அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளே, வருகை புரிந்திருக்கும்.
தலைவரும் மறைந்தும் உயர்தரப்பட்ட மக்களாக இருந்தாலும் தன்னுடைய இதயங்களில் கோயில் கொண்டிருக்கும் தெய்வ திரு கேப்டன் அவர்களுடைய அருளாசியுடனும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி ஆற்றல் மிகு பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க இன்றைக்கு திருவொற்றியூர் கிழக்கு பகுதி கழக செயலாளருடைய தலைமையில்
நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன் நான் காலையில்
சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றனர்.
அதுக்கும் சேர்த்து போடுறான்.
அதாவது இந்த நிகழ்ச்சியுடைய தலைமை அன்பிற்கினிய வட்ட மகளிர் அணியினுடைய செயலாளர் பாத்திமா அலாவுதீன் அவர்களை, முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் வட்டக்கழக செயல் வீரர் எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்களை, நிகழ்ச்சியை மட்டுமல்லாமல் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் வடசென்னையில் சிறப்பாக செயலாற்றி கேப்டனுடைய அன்பு தம்பியாகவும் இன்றைக்கு சிறப்பான முறையில் செந்தில்குமார் அவர்களே, அதே போன்று எனக்கு முன்பாக ஒரு சில கருத்துக்களை தெள்ள தெளிவாக தங்களிடையே எடுத்துரைத்து தங்களுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்து அமர்ந்திருக்கும் வடசென்னை மாவட்டத்தினுடைய குமார் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, குப்புசாமி அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, அருளாளர் முடிந்த அளவுக்கு செய்வோம் நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வந்து உறுதிமொழி எடுத்தார்.
காலைல ஃபோன் பண்ணுறேன் உனக்கு ஓடிபி சொல்லலாம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு சொன்னார். நீங்க நல்லா பாத்தீங்களா இல்லையா சொல்லுங்க, ஒரே மாதிரி பாத்தீங்களா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படி சொல்லும் போது தமிழ்நாட்டுல பாதுகாப்பே இல்லை. நிச்சயமா உங்களுக்கு தெரியல, இது தெரியல, ஏன்னா புரிஞ்சுக்கணும். என்னடா மேடை போடுறாங்க, நல உதவிகள் செய்யறாங்க. இதே இந்த நல உதவிகள் செய்யணும்னு சொன்னா வேற கட்சிகள் நடத்தினா நாங்க பேர் சொல்ல விரும்பல, அவங்க என்ன செய்வாங்க, மற்றவங்க கிட்ட நிதி வாங்குவாங்க. ஆனா எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்த கேப்டனின் அன்பு தம்பிகள் மட்டும்தான் பாக்கெட்டு காசு எடுத்து உதவி செய்வாங்க. அப்படிப்பட்ட தொண்டர்களை பெற்ற இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் ஊழலும் லஞ்சமும் புரையோடி இருக்கிறது. இந்த லஞ்சத்தையும் ஊழலையும் விரட்டிய தீர்வேன் என்று தான் கட்சி ஆரம்பிச்சார். ஆனா என்ன செஞ்சார்? அவர் ஒரு தலைவருக்கு பிறந்தநாள் கொண்டாடும் போது அவங்க என்ன செய்வாங்க, ஒரு இடத்துல ஒரு மண்டபமோ ஒரு மேடையோ அமைச்சிட்டு அது மேடையில உட்காந்துட்டு நல உதவிகளை வந்து மக்கள்கிட்ட தான் அவங்க வாங்கிக்குவாங்க. ஆனா எங்களுடைய தலைவர் தெய்வ திரு கேப்டனோ அந்நியாரோ அப்படிப்பட்டவர்கள் அல்ல. ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதற்காகவே இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உருவாக்கி
நல்வாழ்த்துக்களை இதோ இந்த நேரத்தில் நாங்கள் எங்களது கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் ரமலான் நோன்பு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். மற்றும் இந்த நிகழ்ச்சியை தலைமை பொறுப்பேற்று நடத்தி தந்த அன்பு சகோதரி பாசமிகு சகோதரி பாத்திமா அலாவுதீன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறி தெரிவிக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் பாசமிகு வட்டக்கழக செயலாளர் அன்பு சகோதரர் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அதே போல எங்கள் கழகத்தின் மகளிர் அணி சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு காவல் புரிந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் நன்றி கூற கடமை.
நல்லதம்பி அவர்கள் பொன்னாடை அணிவித்து அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு பகுதி கழக செயலாளர் பொன்னாடை அவர்கள் பொன்னாடை அணிவித்தார். கோபால் அவர்கள் அண்ணன் நல்லதம்பி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பாத்தி செலுத்துவார். பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
போங்க, அதானே போங்க. குப்புசாமி அவர்களுக்கு எம்.ஆர். ராவணன் செந்தில்குமார் அவர்கள். வட்டக்கழக செயலர் தனசேகர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, அப்படியே முரளி முரளி.
லைனா வாங்க, ஏமா சேர தள்ளி விட்டு வராங்க.
அப்படியே லைன் பை லைனாக வர சொல்லுங்க அந்த சைடு.
முனையில தான் காத்தி விடா.